செய்தி. நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்கும் விழா வரும் 9ஆம் தேதி இரவு 7:15 குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறவுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மோடி 3வது முறையாக பிரதமராக பதவியேற்கும் நேரம் குறித்து குடியரசுத் தலைவர் மாளிகை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். பிரதமராக மீண்டும் மோடி பதவியேற்கும் நேரமானது வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்கள் வசந்தி.
மக்களவை தேர்தல் முடிவுற்று அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியானது பெற்றிருக்கிறது. எனவே பாஜக 240, அதன் கூட்டணி கட்சிகள் 52 என 292 எம்பிக்களின் ஆதரவு தன்னிடம் இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னோட ஆதரவு கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இன்று மாலை 6 மணிக்கு ஒப்படைத்தார். அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டார். தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்த அழைப்பை ஏற்று ஆட்சியை வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு, அதாவது ஆட்சியை பொறுப்பதற்கான அழைப்பை கொடுத்திருக்கிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:15 மணிக்கு விழா வந்து நடைபெறும் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில பிரதமர் நரேந்திர மோடியுடைய மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கிறார். அவருடன் சில முக்கிய அமைச்சர்கள் பதவியேற்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் அவர்கள் யார், என்னென்ன இலாக்கா அப்படின்ற விவரங்கள் நாளையே தெரியும். ஏன்னா நான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், அதாவது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்கள் தங்களுடைய மத்திய அமைச்சரவையில் சில கோரிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். அதே போல இன்று மாலை ஜே பி நட்டா, பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா தலைமையில அமித்ஷா, பியூஷ் கோயல் தலைமையில அந்த கூட்டமானது நடைபெற்றிருந்தது. எனவே அந்த கூட்டத்துல பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்று அதன் இறுதி வடிவமானது எட்டியிருக்கிறது. அதன் அடிப்படையில பிரதமர் நரேந்திர மோடியுடன் யார் யார் அமைச்சர்கள் பதவியேற்பார்கள், அவர்களுக்கு என்னென்ன இலாக்காக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது விவரங்களும் அன்றைய தினமே தெரியப்படும். அந்த அடிப்படையில தற்போது பிரதமர் நரேந்திர மோடியுடைய அந்த நேரம் ஆனது தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 2 நாட்களாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்கக்கூடிய குடியரசு மாளிகையில பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அதற்கான பணிகளும் வந்து தீவிரமா நடைபெற்று வருகிறது. எனவே நாளை மாலை 7:15 மணிக்கு குடியரசு தலைவர் மாளிகையில பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கிறார்.